போட்ட ஜாதகம் வந்து சார், இது பௌர்ணமி யோகம். படிப்பு இருந்தாலும் இல்லாட்டியும் வாழ்க்கை நல்லா ஜம்முன்னு போகும். இங்கே சூரியன், இங்கே சந்திரன். பௌர்ணமிலேருந்து ஒரு 2-3 நாளுக்குள்ளார இவர் பிறந்திருக்கிறாரு. இவர் அரசு வேலையில் இருப்பது ஆச்சரியம் அல்ல. சார், உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்தால் 1/8/1982 காலை 6:30 எங்கள் மாவட்டம் திருச்சி மாவட்டம் தொட்டியத்தில் பிறந்த ஜாதகம். இந்த ஜாதகத்தை வந்து 2002வது வருஷம் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி நான் பார்த்தேன். 2002வது வருஷம் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி. எப்படி சார் இந்த தேதி எவ்வளோ அக்யூரேட்டாக சொல்கிறீங்க அப்படின்னா, அந்த தேதியில் தான் சார் நான் செமஸ்டர் எக்ஸாமுடைய முதல் எக்ஸாம் எழுதினேன். நல்ல நினைவு இருக்குது. அதான் மூணாவது வருஷம். அப்போ மூணாவது வருஷம் பிஎஸ்சி மேக்ஸ். சரி சார், இந்த ஜாதகம் நல்லா கவனித்து பாருங்க. இதை வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாகவே நம்ம மூவ் பண்ணலாம். நீங்கள் எல்லாம் ஜோதிடத்தில் ஆசிரியருக்கெல்லாம் ஆசிரியர், நான் மாணவன். நீங்கள் தான் எனக்கு இந்த ஜாதகத்தை சொல்லித்தர போகிறீங்க. நான் அதை கேட்டுக்க போகிறேன். சரி சார், மறுபடியும் சொல்கிறேன். 1/8/1982 காலை 6:30 மணி தொட்டியத்தில் பிறந்தது. திருச்சி மாவட்டம் தொட்டியத்தில் பிறந்த ஜாதகம். இது ஒரு ஆணுடைய ஜாதகம். கடக லக்னம், ராசி தனுசு ராசி, நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நட்சத்திரம் சார்? நட்சத்திரம் ஓகே, மூல நட்சத்திரம் 1ஆம் பாதம். இப்போ இந்த லக்னத்தை மட்டும், அதாவது இந்த ஜாதகரை பற்றி மட்டும்தான் பார்க்க போகிறோம். லக்னத்தில் ஆல்ரெடி சூரியன் புதன் இருக்காங்களா? எந்த வகையிலையாவது லக்னம் சுபத்தன்மை அடைஞ்சிருக்கான்னு பாருங்க. எப்படி? சரி இருக்கட்டும், நம்ம ரமேஷ் சாரோடைய கண்ணுக்கு சுபத்தன்மை அடைஞ்சிருக்கு. சார், அந்த லக்னத்தினுடைய அதிபதி எங்க இருக்கிறாருன்னு ஃபர்ஸ்ட் எடுங்க. எங்க வந்திருக்கிறாரு? 6ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. வளர்பிறையா தேய்பிறையா? வளர்பிறை. துவாதசி திதியில பிறந்திருக்கிறாரா? அப்போ துவாதசி திதியில பிறக்கும்போது பௌர்ணமிக்கு 4 நாளுக்கு முன்னாடி பிறந்திருக்கிறார். ஏகாதசியை தாண்டிய சந்திரனே முழு பலனை கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பார். இவரின் ஒளி மிதுனம், கடகம், ரிஷபம் 3 வீட்டுக்கு விழும். சார் என்னமோ சொன்னீங்களே.
ஆமா, அதுக்கு முன்னாடி என்னமோ சொன்னீங்களே, அவருடைய செல்ல பிள்ளை தான் சார் நானு. ஓகே, நல்லா பாருங்க. இந்த 3 வீட்டையும் சந்திரன் கண்டிப்பா பார்ப்பார். இது வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த சந்திரன் பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கிறாரான்னு ஃபர்ஸ்ட் நீங்க எடுக்கணும். சந்திரனோட ராகு சேரல, யார் சேர்ந்திருக்கா? கேது. இப்போ சிம்மத்தை நோக்கி கேது போகுது. இதே வருஷம் மாசி மக நட்சத்திரம் வரும் இல்ல சார், அடுத்த வருஷம். அப்ப பௌர்ணமி அன்னைக்கு சந்திரன் கேதுவோட மாட்டிருப்பார்ல, அன்னைக்கு கண்டிப்பா சந்திரன் சிவப்பு கலர்லனாலும் பிரைட்டா தெரியும். தெரியும் தானே? அதே மாதிரி இங்கேயும் தெரியும் தானே? இவர் கிட்டத்தட்ட பௌர்ணமி யோகத்துக்கு முன்னாடி பிறந்திருக்கிறார். இந்த சந்திரனுக்கு கண்டிப்பாக ரிஷப மிதுனம் கடகத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு உண்டு. இதுதான் சந்திர அதியோகம் சொல்லுவாங்க. இந்த ஜாதகர் பிறக்கும் போது என்ன திசை சார்? மூல நட்சத்திரம்னால கேது திசையா? கேது சந்திரனோட இணைஞ்சிருக்கா? சந்திரன் கேது இணைவு. சந்திரனா அம்மா, கேதுனா கட் பண்ணி விடுறது. எது சார் கட் பண்ணி விடுது? கட் பண்ணி விடுறது எது? கத்திரிக்கோள். இவங்க அம்மா டைலர். எப்படி அப்ப பலன் எடுத்தேன்னு என்கிட்ட இப்ப கேட்காதீங்க. அப்பவே இதை சொன்னேன், உங்க அம்மா டைலர் அப்படின்னு. ஆனா இப்ப சிம்பிளா எடுத்துறேன். சந்திரனோட கேது சேர்ந்துருக்கு சார், நல்லா கவனிங்க. சந்திரனோட இங்க கேது சேர்ந்துருக்கு. சந்திரனா தாய், அதனோட கேது சேர்ந்துருக்கு. அப்ப சந்திரன் கேதுன்னா அவங்க அம்மா ஒரு மன விரக்தியாகி குடும்பமே வேணாம் அப்படின்னு ஒரு விரக்தி அடைஞ்ச மனநிலையில இவங்க அப்பாவை வேணாம்னு சொல்லிட்டு சொந்த காலில் இங்க நின்றுட்டு இருக்குன்னு அர்த்தம். புரிஞ்சுதுங்களா? அதுல ஒன்றும் மாற்றம் இல்லையே. அப்போ இந்த இடத்துல வந்து இந்த காம்பினேஷன் உங்களுக்கு கரெக்டா புரியும். சரி, லக்னாதிபதியே இப்ப 6ஆம் இடத்துல உட்காரலாமா? முதல்ல உட்காரலாமா? சரிங்களா? நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க. இந்த ஜாதகர் இந்த நிமிஷம் வரைக்கும் உயிரோட தான் இருக்கிறார். லக்னாதிபதி 6ஆம் இடத்துக்கு போனா நம்ம நோயை தேடி போயிடுவோம். ஓகேங்களா? நோயை தேடி போயிடுவோம். கேது ஒரு விஷயத்தை வளர்க்குமா குறைக்குமா? நல்லா புரிஞ்சுங்க. கேதுவோட எந்த கிரகம் சேர்ந்தாலும் அது வளரும். ராகுவோட சேர்ந்த கிரகம்னா தேயும். இந்த சந்திரன் லக்னாதிபதியாகி கேதுவோட இணைஞ்சதுனால அது 6ஆம் பாவனால இவருக்கு ஒரு வியாதி வளர்ந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு ஒரு வியாதி வளர்ந்து வருதுன்னா அது என்ன வியாதி சார்?
சொல்றீங்கல்ல,
விவேக் சொல்லுவாங்க, கடக ராசிக்கு இங்கிலீஷ்ல கேன்சர்னு சொல்லி கறந்தே இடம் பாரு. அந்த மாதிரி இவருக்கு லக்னமும் வந்து கடகம் சார். கடக லக்னத்துக்கு இங்கிலீஷ்ல வந்து கேன்சர் சார். இந்த லக்னத்துல பிறந்தவங்களுக்கு வந்து கேன்சர் வரும்னு சொன்னா அதை பார்க்கவும் யூடியூப்ல 1 லட்சம் பேர் இருக்காங்க. ஆனா அதெல்லாம் கிடையாது. இங்க லக்னாதிபதி 6க்கு வந்துட்டார், அவரே வியாதியை தேடி போறாரு. இவர் வந்து பாரம்பரிய உணவு எதுவும் சாப்பிட மாட்டாரு. இந்த பிரச்சனை வந்து வேலூர் சிஎம்சி ஹாஸ்பிட்டல்ல போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்த பிறகும் இன்னமும் பாரம்பரியம். இவர் பூண்டை கண்ணால கூட பார்த்தது இல்லைங்கிறாரு. கேன்சருக்கு முதல் எதிரியே பூண்டு தான். அது சாப்பிடவே மாட்டாராம். சரி, இந்த சந்திரன் 6ஆம் இடத்துக்கு வந்தது நோயை தேடி அவர் போயிடுவாரு. கேது அந்த நோயை வளர்த்துட்டு போவாரு. கூட நிக்கிற ஆள் யாருன்னு பாத்தீங்களா? சரி, இந்த 3 பேருக்கும் வீடு கொடுத்த கிரகம் எங்கன்னு பாருங்களேன். குரு அவர் எங்க போயிருக்கிறாரு? ஆகாத வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு. ஆனா பக்கத்துல யார் இருக்கிறாங்கன்னு பாருங்க. செவ்வாய் இருக்கிறாங்களா? சரி, இங்க தெரிஞ்சது மட்டும் எடுத்துக்கோங்க ஃபர்ஸ்ட், அப்புறம் நம்ம சனிக்கு போயிடுவோம். செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதகத்துல 5 டிகிரி, குரு 8 டிகிரி, பின்னாடி வீட்டுல சனி 27 டிகிரி, சாரி 23. இங்க ஒரு 7ஐயும் இங்க ஒரு 8ஐயும் கூட்டிக்கங்க. இந்த 3 கிரகமும் காம்பினேஷனுக்குள்ளார ஒன்னாவே தான் வரும். செவ்வாய் குரு சனி மூணுமே ஒன்னாவே வருதா? இருக்கா? 22 டிகிரிக்குள்ளார தான் சார் மூணுமே இருக்குது. அப்போ இந்த 6ஆம் இடத்தினுடைய அதிபதி நல்லா கவனிங்க, செவ்வாயோட இணைஞ்சு சனியோடையும் இணைஞ்சிருக்குன்னு அர்த்தம். நேரடியா செவ்வாயோட முதன்மையாக இணைஞ்சிருக்கு, சனியோட லேசுவாக்கில் தான் இணைஞ்சிருக்குது. அப்ப செவ்வாய் மருத்துவ கிரகம், மருத்துவமனை சார்ந்த விஷயம். அப்ப அந்த அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா இங்கே இந்த விஷயம் பாதிப்பு இருந்துகிட்டே இருக்கும், மருத்துவ செலவு கொடுத்துட்டே இருக்கும். இவர் பிறந்ததுலேருந்தே மருத்துவமனை செலவு உண்டு. 10ஆம் இடம் அவரா? செவ்வாய்தாசர் 10ஆம் இடத்தின் அதிபதி. சனியும் செவ்வாயும் சொந்த வீட்டை பார்த்து அந்த வீட்டை வீண் பண்ணி விட்டுரும். நீங்க எத்தனை ஜாதகம் வேணுமாலும் எடுத்து பாருங்க. செவ்வாய் சனி ஒரு உதாரணம் நான் சொல்றேன். எனக்கு 12ஆம் இடத்து அதிபதி செவ்வாய், அவருடைய 8ஆம் பறவையை பார்க்கிறாரு. நான் தூக்கம் வரலன்னு பல நாள் ஊரை சுத்தி இருக்கேன். நான் ஊரை சுத்துற நேரமே அதுதான். எங்க அப்பா ஜாதகத்துல 6ஆம் இடத்தோட சனி தொடர்பு கன்னி லக்னத்துக்கு கடன் பயங்கரமா வாங்குவார். கடைசியில அந்த கடன் நோய் இது ரெண்டாலும் அவர் இறந்தார்.
ஒரு பாவ கிரகம் தன்னுடைய லக்னத்தை தன்னுடைய வீட்டை பார்த்தா அந்த வகையில் ஒரு பிரச்சனையை கொடுத்துருவார். இங்க செவ்வாய் பாருங்க, அவர் வீட்டையே பார்க்கறாரு. 10ஆம் இடம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கௌரவஸ்தானம். நம்ம நினைக்கிறோம் 10ஆம் இடம் வந்து வேலை மட்டும்தான், வேலை வேலைன்னு மட்டும் நினைக்கிறோம். ஆனா 10ஆம் இடத்துல அது மட்டும் இல்லை சார், கௌரவம், அப்பா கொடுத்துட்டு போற சொத்து, அப்பா உடைய சம்பாத்தியம். ஏன்னா அது 9க்கு 2, இதெல்லாம் இருக்கா, கர்மஸ்தானம் இதெல்லாம் இருக்கு. 10ஆம் இடங்கிறது நமக்கு கொல்லி வைக்கக்கூடிய கர்மபுத்திரன், இதெல்லாம் இங்க டேமேஜ். ஒரு திருமணமாகி 15 வருஷம் ஆகுது. மணப்பாறையில் இருக்கிற ஒரு புகழ்பெற்ற கோயிலில் தான் இவருக்கு திருமணமாச்சு. இன்ன வரைக்கும் குழந்தை ஆகலை. இதெல்லாமே 2002 நான் சொன்னேன் சார். ஆனா என்னுடைய நண்பர் அதை தவறா புரிஞ்சுக்கிட்டு நான் காழ்ப்புணர்ச்சியில சொன்னதாக அவர் நினைச்சிட்டாரு. ஏன்னா என் லக்கணத்துக்கு என் ராசிக்கு ஆகாத லக்கணம் ஆகாத ராசி. அப்ப நான் எப்படி நான் சொல்றதை கேட்பான்? அதுல இருந்து வருவேன், ஆன்லைன்ல பார்ப்பேன், இந்த லக்கணம் நமக்கு ஃபேவரபிள், 10 பாயிண்ட் கூட அடிச்சு விட்டுருவேன். இந்த லக்கணம் வந்து நமக்கு அப்படியே ஆவரேஜ் இருக்கிறத அப்படியே சொல்லிடுவேன் சார், குறைச்செல்லாம் சொல்ல மாட்டேன். அது நான் தொழிலுக்கு செய்யக்கூடிய துரோகம், சரிங்களா? அப்ப 10ஆம் இடத்தை பாக்குறாரு, தம்பிக்கு கல்யாணம் தான் ஆச்சு, எப்ப குழந்தை? இவருக்கு எந்த வகையிலும் 10ஆம் இடம் கௌரவஸ்தானம் இவருக்கு வேலை செய்யவே இல்லை. சரி, இவர் என்ன தொழில் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவர் வந்து 10ஆம் இடத்தை குரு செவ்வாயோட இணைஞ்சு பார்க்கனால செவ்வாயுடைய தொழில்கள் தான் செய்யறாரு. அதுல போதிய வருமானம் இல்லை. சரி, குடும்பஸ்தானம் மாதிரி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2ஆம் இடத்தின் அதிபதி சூரியன் 2க்கு 12ல, வீட்டுக்குன்னு போனா சண்டை, எப்பவும் தனியாக தான் இருப்பான். அதன் பிறகு பல முறை என்கிட்ட தொடர்பு கொண்டும் இவருக்கு என்னால் ஜாதகம் பார்த்து சொல்ல முடியல. ஏன்னா நம்ம கொஞ்சம் பிஸி ஷெடியூலில் இருக்கிறனால நம்மளால் அது பண்ணவே முடியல அப்படின்னு சொல்கிறோம். இதுல ரெண்டு விஷயம் சார். லக்னாதிபதி வளர்பிறை சந்திரன் ஆகி 6ஆம் இடத்துல போய் இருப்பது இவருடைய ஆயுள் விஷயத்துல வந்து உயிர் விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா பல வகைகளில் நன்மை. ஆனா அது வியாதியும் கொடுத்துச்சு. லக்னாதிபதி ஓரளவுக்கு இங்க கொஞ்சம் அவருக்கு அந்த 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி கொடுக்கக்கூடிய அந்த கஷ்டத்தை தாங்கி பிடிக்கிற அளவுக்கு இங்க இருக்கிறதுனால பெரிய அளவுல ஒரு பாதிப்பு இல்லை. இந்த சூழ்நிலையும் கேன்சருக்கு 20 வருஷமா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறான். இந்த 20 வருஷத்துக்கு எவ்வளவு பணம் செலவு பண்ண, நல்லா கவனிங்க. சரி சார், கடகத்துல புதன் இருந்தா பகை தானே, கட்டும் பகை தானே, பகை தானே சார். புதன் வந்து தாய்மாமனா? புதன் காளிமலை, தாய்மாமன் கல்லூரியா? இவர் மேக்ஸ் தான் படிச்சாரு, என்னை விட நல்லா படிப்பார். இங்க புதன் பகைன்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பலன் வராது. இதுதான் சார் விதி விலக்கு. சரி, இவருக்கு இந்த கேன்சருக்கு முழு பணமும் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறவரு இவங்க தாய்மாமன் தான். ஏன் சார் அதான் புதன் போய் பகையை அறிஞ்சிருச்சே, எப்படி சார் அவர் இவ்வளவு காசையும் கொடுத்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு யாராவது ஒருத்தங்க சொல்லுங்க பார்ப்போம்.
அதெல்லாம் ரெண்டாவது சார்.
சூரியன் அங்கே இருக்காரு.
ஆ சூப்பர். அப்புறம் சூப்பரு. அப்புறம் நான் ஏற்கனவே உங்களுக்கு விடையை சொல்லி கொடுத்துட்டு தான் கேள்வி கேட்குறேன் சார். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, வளர்பிறை சந்திரன்ல இருக்கிறாரு, பௌர்ணமிக்கு 4 நாளைக்கு முன்னாடி இருக்கிறாரு. இந்த சந்திரனுக்கு ரிஷபத்தையும் மிதுனத்தையும் கடகத்தையும் பார்க்கக்கூடிய தன்மை உண்டு சொன்னா. அப்ப சந்திர அதியோகத்தில் இருக்கக்கூடிய புதன் 100% நல்ல பலனை தருவார். எந்த வீட்டுல இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரத்துல இருந்தாலும் சரி. அந்த ஒரு விஷயத்துக்காக உங்க தாய்மாமன் தான் நிறைய செலவு பண்ணிட்டு இருக்கிறார். சரி, இவருடைய வாழ்க்கை பின்னாடி எப்படி முடியும்? இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நடந்தது. நான் படிச்ச பழைய நூல்களில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ராகு கேதுவோட இணைஞ்சா கேன்சர் வரும்னு போட்டிருந்துச்சு நான் படித்த பழைய நூல்களில். ஓகேங்களா? புலியூர் பாலையா எழுதின ஒரு நூலில் கூட அந்த பாயிண்ட் இருந்துச்சு. நான் அதை ரெஃபர் பண்ணி தான் அதை சொன்னேன் அப்போ. புரியுதுங்களா? இப்போ சரி, இன்னொரு விஷயம், இவருக்கு திருமண வாழ்க்கை பிரச்சனையானதுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் நல்லா கவனிங்க. ராகு எத்தனை டிகிரின்னு பார்த்தீங்கன்னா 18, சுக்கிரன் 20 டிகிரி. அதுக்கு தான் சார் உங்களை நான் ஜாதகத்தை போட சொன்னேன்.
3 டிகிரி.
2 டிகிரி தான்.
தான்
இவர் எப்படி சார் அவர் தாம்பத்தியத்தை அள்ளி தருவாரு? ஆனா ஒரு விஷயம் சொல்லுவான், போன மாசம் சென்னை போனேன், அப்ப தேவியானிய சும்மா ஜஸ்ட் ஒரு 10 அடி கேப்ல பார்த்தேன், என்னை பார்த்து சிரிச்சுட்டு ஹாய்ன்னு சொல்லிட்டு போனாங்க. போய் நிறைய பேசுவார். அதுதான் இந்த ராகு சுக்கிரன் எனக்கு கொடுத்துச்சு. சரிங்களா? கணவன் மனைவி ஒரு வீட்டில தான் இருக்காங்க, பிரச்சனையோட இருக்காங்க.
சார் கல்யாணம் எப்படி சார் அவரா பண்ணிக்கிட்டாரா?
இல்ல சார், அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணி வச்சாங்க. ஓகேங்களா சார்? அதுல ஒரு ரகசியம் இருக்குது. இவர் 2-3 பிள்ளைய லவ் பண்ணாரு
அதுக்கு தான் சார் கேட்டோம்.
சார். இருக்கட்டும். ஆமா சார், நானும் ஒரு விஷயத்த பகிரங்கமா உடைக்கிறேன். பௌர்ணமி யோகத்துல பிறந்துட்டு
நீங்க நடந்துச்சுட்டீங்களே.
பௌர்ணமி யோகத்துல பிறந்துட்டு
அத்தனை பௌர்ணமி யோகம் அதெல்லாம் யோகா, அது புடிச்சுக்கணும்.
சில விஷயம் பொது வெளியில் விளக்கக்கூடாது. பௌர்ணமி யோகம்னாவே ஒரு 2-3 பேர் பின்னாடி சுத்தி அப்புறம் தான் அதெல்லாம் வேணாம் அப்படின்னு அவங்க அம்மாட்ட 2 அடி வாங்கி
நாங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம்.
அதுக்கப்புறம் தான் ஒரு திருமணம் செஞ்சார். திருமணத்துக்கு வேண்டாம் விருப்பாத ஒரு சம்மதிச்சார். ஓகேங்களா?
சொன்னீங்க type of cancer, which type of cancer?
ஆமாம், சரி, ஓகே சார். நல்லா கவனிங்க. 6ஆம் இடங்கிறது அடிவயிறா?
Okay,
அடிவயிறு தான் சார் சொல்லுவான். ஒரு அடிவயிறில் தான் ஒரு பிரச்சனை. அதுலேயே குடல்ல தான் பிரச்சனை வந்துச்சு. குடல் வலி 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 வலின்ட்டு தான் இருப்பான்.
okay.
சரிங்களா? லக்னம் எப்பவுமே வேலை செய்யும் சார். சரிங்களா? இந்த அமைப்பு தான் இது. சரி, இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இவருக்கு ஏன் குழந்தை இல்லை? இந்த ஜாதகத்துக்கு 5ஆம் அதிபதி யார் சார்? செவ்வாய் தானே. இந்த 5ஆம் அதிபதி செவ்வாய் போய் பாருங்க, குருவோட இணைஞ்சிருக்கு. இணைஞ்சிருக்கா? நல்ல இன்னொரு விஷயத்தையும் கவனிங்க, பக்கத்திலேயே சனி இருக்கிறாரு. செவ்வாய் சனி காம்பினேஷன் ஆகாது. நான் என்ன சொன்னேன் அப்ப இருந்த நாலேஜுக்கு, செவ்வாய் சனி காம்பினேஷன் இருந்தா குழந்தை உருவாகிறது கொஞ்சம் தாமதமாகும், ஆனா கண்டிப்பா குழந்தை இருக்குண்டான்னு சொன்னேன். இந்த நிமிஷம் வரையும் குழந்தை இல்லை சார். ஆனா இந்த வாழப்பாடி மீட்டிங்ல பகிரங்கமா ஒரு விஷயம் சொல்றேன், நிச்சயமா இவருக்கு ஒரு குழந்தை இருக்கும். இருக்குமா சார்? உங்களை தான் கேட்கிறேன், இருக்குமா? 10ஆம் இடத்தில் செவ்வாய் போட்டு அந்த செவ்வாய் நீங்க தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விளக்குனீங்க, அதுக்கு என்ன பலன் சொன்னீங்க? நான் ரெங்கநாதர் மாதிரி படுத்துட்டு இருந்தாலும் அதெல்லாம் இங்கே தான் சார் கேட்டுட்டு இருந்தேன். 10ஆம் இடத்தோட செவ்வாய் தொடர்பு கொண்டா கொல்லி வைக்கிறதுக்காவது ஒரு கர்ம புத்திரன் இருக்குன்னு சொன்னேன். கண்டிப்பா இவருக்கு ஒரு பையன் இருப்பான், அது மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது. ஆனா தாமதமாகும். இவருடைய கேன்சருக்கும் இவர் மனைவி வந்து கன்சீவ் ஆகிறதுக்கும் எந்த வகையிலும் பாதிப்பு இல்லைன்னு டாக்டர் போன வாரம் தான் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிறார். சரிங்களா? அந்த பொண்ணு உடம்பு பர்ஃபெக்ட், ஆல் ரைட், ஓகேங்களா? இவருக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் கொஞ்சம் ஒத்து போகாதனால தான் இந்த குழந்தை ஆகிறதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக இவருக்கு குழந்தை உண்டு, நிச்சயமாக ஒரு ஆண் குழந்தை. சரிங்களா? அதெல்லாம் உண்டு சார், லிட்டர் கணக்கில் குடிப்பாரெல்லாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்தின் அதிபதி. நீங்கள் ஒரு விஷயம் படிச்சிருப்பீங்க, சூரியன் தான் சார். இப்போ இல்லை சார், இப்போ டாக்டர் அட்வைஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால அவர் அதெல்லாம் தொடரதில்ல. 2ஆம் இடத்துல வந்து சூரியன் இருந்தா அவர் அதிகம் பொய் பேச மாட்டாரு, அது பேச மாட்டாரு. 2ஆம் அதிபதியா இருந்த கடகத்தோட எந்த கிரகம் தொடர்பு கொண்டாலும் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே இவருக்கு பொருந்தும். நல்லா கவனிங்க, எல்லாத்துக்கும் நான் சொல்லலை, இவருக்கு தான் பொருந்தும்னு சொல்லியிருக்கேன். இவருக்கு நல்லா பொருந்தும், பேசுறது பூரா பொய் சார். ஒரு விஷயம் சார், மனிதருக்கு ஆத்மா உடல் இதெல்லாம் முதல்ல தெளிவா இருக்கணும் சார். மனசு, இந்த ரெண்டு விஷயம் தெளிவா இருந்தாவே அவங்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்கள் அனைத்தும் கடவுள் கொடுத்து விடுவார். உள்ள ஒன்று வச்சுட்டு புறம்பொண்ண பேச, மண்டபத்துல வேற எழுதி கொடுத்த பாட்டு என் பாட்டுன்னு வந்து சொன்னோம்னா அதுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் உண்டு. ஒருத்தர் இருக்கிறாரு, வீடியோ ஒருத்தர் எடுத்து பேசுவாரு, அதை அப்படியே எழுதிக்கிட்டே இருப்பாரு. இதுல வர கடைசி லைனை தூக்கி முதல் லைன் போடு, அதுல வந்த முதல் லைனை தூக்கி கடைசியா போடு, இப்படின்னு மாத்தி மாத்தி பேசி அதை ஒரு வீடியோவை போட்டுட்டு இருக்கிறாரு. அதுக்கும் 13,000 வியூஸ் போயிருக்கு.
நம்ம போற இடம்லாம் சொல்ல முடியுமா சார்?
என்ன பேசுன 25,000 பேர்
சட்டை என்ன தான் போட்டது அவரு நான் சொல்ல முடியுமா போற இடத்துலலாம்? சரி, நம்ம ஜோசியர் தான் சார், வளரட்டும் சார், நம்ம கருத்து தான் சார் அங்கேயும் பேசப்படுது. அப்படியெல்லாம் நினைச்சா ஆதித்ய குருஜி ஆகட்டும், தங்கப்பாண்டியன் ஐயா ஆகட்டும், சின்ராஸ் ஐயா ஆகட்டும்,
எல்லாத்துக்குமே அங்க
அவங்களுக்கெல்லாம் எவ்வளவு மனத்தாங்கள் இருக்கும். ஏன்னா அவங்க பேசுறதை நம்ம எடுத்து பேசிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நம்ம எல்டி ஐயா, நம்ம இதுல நாடியில அவரெல்லாம் பர்ஃபெக்ட். அவர் ரூல் எல்லாம் சரி. இன்னை விட இதை விட ஒரு பெரிய விஷயம், இந்த மண்ணினுடைய மாணிக்கம் ஆத்தூர் மு மாதேஸ்வரன் ஐயா. இப்ப நம்ம கத்திட்டு இருக்கிறதெல்லாம் அவர் 40 வருஷத்துக்கு முன்னாடி கத்திட்டாரு,
அமைதியா இருப்பாரு,
பேசிட்டாரு.
அமைதியா இருப்பார், ரொம்ப அமைதியா இருப்பார்.
ஜாதகத்தில் எதிர்கால பலன் அறியும் முறைன்னு சொல்லி ஒரு புக்கு எழுதியிருக்கிறாரு. நான் அடுத்த முறை வரும்போது கண்டிப்பாக அந்த புத்தகத்தை நினைவு இருந்தால் எடுத்துட்டு வரேன். ரோஸ் கலர் பெயிண்ட் முன்னாடி போட்டிருக்கோம். அப்பவே 11 ரூபா 1991 92 அந்த புக்கு. ஆனா ரொம்ப சிறப்பா இருக்கும் அந்த புக்கு. ஆனா புரியாது. ஜாதகத்தில் எதிர்காலம் அறியும் முறை. அதுல அவர் பாவகம் எல்லாம் போட்டிருப்பாரு, டிகிரியில தான் போட்டு விலகியிருப்பாரு. அப்பெல்லாம் நம்ம வாக்கிய பஞ்சாங்கத்தை பிடிச்சிட்டு இருந்த காலம். அதுக்கப்புறம் தான் திருக்கணிதம் வந்தோம். சரிங்க சார், இப்போ இந்த ஜாதகத்தை போட்டு நான் கொஞ்சம் விளக்கியிருக்கேன். 3ல சனி இருக்கு. இவருக்கு தம்பி இருக்குமா, தங்கச்சி இருக்குமா, அண்ணன் இருக்குமா, அக்கா இருக்குமா?
தங்கச்சி இருக்குங்க ஐயா.
சார் நான் முன்னரமே ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். இதை நாடி படிச்சவங்க கரெக்டாக சொல்லிடுவாங்க. நான் மீண்டும் சொல்றேன், குரு, செவ்வாய், சனி 3 பேரும் சேர்ந்துருக்காங்கன்னு சொல்லிட்டேன். அப்ப சனியுடைய பெண் தன்மை அங்க நீக்கப்படும், கரெக்டு தானே? இன்னொரு தம்பி தான் இருக்கிறாரு, அவருக்கும் இவருக்கும் ஒரே நாள்ல திருமணம். அவர் சூப்பரா இருக்கிறார், புரியுதுங்களா? இவருடைய ஜாதகம் இது ட்வின்ஸ் எல்லாம் கிடையாது சார், ஓகேங்களா? இந்த ஜாதகம் வந்து கேன்சர் எப்படி வந்துச்சுன்னு சொல்லி ஒரு காரணம். இன்னொரு விஷயம் நம்ம நிறைய படிச்சிருப்போம். இந்த ராகு கேதுக்கு இடையில எல்லா கிரகங்கள் மாட்டி இருந்துச்சுன்னா இது காலசர்ப்ப தோஷமா யோகமா சார்?
ஐயா இது தோசைங்க.
தோஷம். யோகம்னா எப்படி இருக்கணும்?
ராகுகிட்ட வந்து எண்ட் ஆகும்.
அவன் ஒரு முறை கேட்டான், ஏண்டா நண்பா எனக்கு தீர்வே இல்லையாடா, நீ வா ஒரு பேப்பர் பேனை மட்டும் எடுத்துட்டு வா, இங்க கீழே இருக்கிற அத்தனை பேர்த்தையும் தூக்கி மேலே உட்கார வச்சிடறேன், உனக்கு தீர்வு கிடைக்கும்டா அப்படின்னு. புரியுதுங்களா சார்? இப்போ இவருக்கு என்ன தசை சார் நடக்குது அதை சொல்லுங்க சார் ப்ளீஸ்.
கன்ஃபார்ம் தானே? சரி. செவ்வாய் திசையில் ராகு புத்தி, ராகுக்கு அப்புறம் குரு புத்தி நடக்குதுங்களா? குரு எல்லாம் இவருக்கு மாரகம் செய்ய மாட்டார் சார். ஓகேங்களா? செவ்வாய் திசையில் சனி வருமா?
ஆமாம் சார், 2021 11ஆம் மாதம் வரும்.
2000
26 நவம்பர்ல வரும்.
அது வந்து இந்த ஜாதகருக்கு கொஞ்சம் போராத காலம். நல்லா கவனிங்க. இந்த லக்னத்துக்கு அவர் தான் 8ஆம் அதிபதி, 8க்கு 8ல இருக்கிறார். இருக்கிறாரா? அந்த காலகட்டம் கொஞ்சம் அவருக்கு சூழ்நிலைகள் சரியில்லை அப்படின்னு இவர் வந்து ஏதாவது பரிகாரம் செஞ்சா நான் ஏதாவது பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் ஒரே ஒரு விஷயம் சொன்னேன். இந்த 9 கிரகங்கள் படுத்துகிற பாடுதாயா நம்ம படாத பாடுபடுறோம். ஒரே ஒரு முறை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகமும் இந்து சமய அறநிலைத்துறையும் இணைந்து நவகிரக சுற்றுலான்னு சொல்லி கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டில் காலையில் 5 மணிக்கு பஸ் எடுத்து எல்லா நவகிரக கோயிலையும் சுற்றி காட்டி விஐபி தரிசனத்தில் இரவு 9 மணிக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க. அந்த தரிசனத்தை ஒரு முறை போய் எல்லா கோயிலையும் பார்த்துட்டு வா, உனக்கு நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கேன். இது அவருடைய மனசாந்திக்காக நான் சொல்லப்பட்ட விஷயம்னாலும் இது வந்து சரிங்களா அந்த மாதிரி. சரி, இதில் இன்னொரு விஷயம் கவனிக்கணும். இந்த 1ஆம் நம்பருங்கிற ஒரு விஷயம் யாருமே கவனிக்கல. இந்த 1 இருக்கு பார்த்தீங்களா, இது சூரியனின் ஆதிக்கம் கொண்ட எண். இந்த 1ஆம் எண்ணில் பிறந்தவங்க ஏதாவது ஒரு வகையில் ஒரு சாதனை செஞ்சே ஆவாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் சரித்திரத்தில் சொல்கிறாங்களா, வேலூர் சிஎம்சியில் 20 வருஷம் கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்த ஒரே ஆள் நீதாயா அப்படிங்கிறாங்களாம். அந்த ஒரே ஆள் இந்த 1 20 வருஷமா எடுத்துட்டு இருக்கிறார் சார்.
காரணம் அடிவயிறு மற்றது எல்லாமே டாப்.
ஓகேங்களா? இது ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிட்டாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இவருக்கு இந்த பிரச்சனை இருந்து இவரை காப்பாத்திட்டு இருக்கக்கூடிய கிரகம் இந்த சந்திரனும் அந்த சந்திர அதியோகத்தில் இருக்கக்கூடிய புதனும் அப்படின்னு சொல்லி நமக்கு பின்னாடி யாராவது பேச இருப்பீங்கன்னு சொல்லி நீங்களும் பேசுங்க, இது மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுங்கன்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.